வணக்கம். Today vivasayi channel. தஞ்சாவூருக்கு வீட்டு தோட்டத்துக்காக வேண்டி மலேசியன் கோவக்காய் பிளான்ட்ஸ் வந்து வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் வந்து கொரியரில் அனுப்பிவிட்டுருந்தேன். அவங்க எனக்கு அனுப்பிட்ட வீடியோஸ் தான் இது. நார்மலாக வந்து மண்ணில் கூட கிரவுண்டில் கூட வைக்கல, இதில் தான் வச்சுருக்காங்க. அந்த ஃப்ரிட்ஜோட அந்த இதில் மண்ணை போட்டு அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஈல்டு இருக்குன்னு பார்த்தீங்களா? அவங்களே இந்த வீடியோவில் கூட சொல்லியிருப்பாங்க, கணுவுக்கு கணுவுக்கு ஒவ்வொரு காய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அவங்க சொல்கிறத கேட்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே ஒரு ரொம்பவும் ஒரு சந்தோஷமாக இருந்தது, ரொம்பவும் இதாக இருந்தது. அந்தளவுக்கு இந்த மலேசியன் கோவக்காய் வந்து நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். அது இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயில் ஸ்டார்ட் ஆயிருச்சு. வெயில் காலத்தில் வந்து மற்ற காலத்தை விட வந்து இந்த வெயில் காலம் வந்து மலேசியன் கோவக்காய் வந்து ரொம்பவும் உகந்த ஒரு காலம்தான். அதனால் இந்த மலேசியன் கோவக்காய் பிளான்ட் வந்து நம்மகிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து கேட்டு வாங்கிக்கலாம். இங்கே பெருசாக எந்த ஒரு இதுவும் பண்ணலை. நம்ம நார்மலாக ஒரு ஃப்ரிட்ஜு அதை மண்ணை போட்டு அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நல்லா வளர்த்து நல்லா கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நார்மல் டெம்பரரி பந்தல் மாதிரி தான் போட்டிருக்காங்க. நல்லா ஈல்டு வருதுன்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா காய் எவ்வளோ நீட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? காய் கசக்காது, இது நல்லா நீட்டமாக வரும் இந்த காய். இந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் பிசின் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம அப்பப்போ வந்து வெறும் நம்ம தண்ணியை வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா, ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி லைட்டாக நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா அந்த பிசினோட பிரச்சனையும் இருக்காது, சரிங்களா? அதனால் வந்து ஈல்டு நல்லா வரும். இந்த வெயில் காலத்தில் வந்து ஒரு ஈல்டு கண்டிப்பாக சூப்பராக வரும். இந்த பிளான்ட்ஸ் வந்து யாருக்கா தேவைப்பட்டதுன்னா வந்து என்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. சின்ன ஸ்கேலில் கேட்குறவங்களுக்கு வந்து கொரியர் மூலமாகவும், பெரிய ஸ்கேலில் கேட்குறவங்க வந்து பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைக்கிறோம். நன்றி.